நடைபெற்றக்கூடிய பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்பது வண்டியா. தம்பி அந்த பைக் ஆரியா தம்பி ஊதா சட்டா முன்னாடி வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி போயிருங்க. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. வீடியோ பைக் தவிர எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. வீட்டு வாங்கினாலும் செல்வனே கூட்டி வச்சாலும் கேட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ ஓடுது ஓடுது.
கேட்டாங்க சொல்லியாச்சு, அதுக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
இப்போதான் போட்டேன்.
ஒன்பது வண்டிக்கு ஆறு வண்டி தான் வந்திருக்கு.
வரட்டும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன ரெண்டு வருது. சொல்லிட்டாங்க, ஆடியோ ஓடுது. அது யாருக்காவது கமிட்டி
நாலு சீட்டு ஒன்பது ஒன்பது
மாட்டிலையா? அது திருவிழாவுக்காக இது பண்ணிக்கிறேன். இன்னைக்கு மஞ்சட்டில் உங்களுக்கு தெரியாதா?
பிரச்சனை இல்லை, சத்த நேரம் தானே.
வருதா வந்து சீட்டு கூட்டினா வருதா சீட்டு வாங்க. நீ மைக் எடுக்காத நம்ம அதை ஆஃப் பண்ண சொல்றியா? ஜஸ்டின் தானே ஆஃப் பண்ண சொல்லுவாங்க. அதே கெட்ட போட்டு இருக்கேன் இப்ப.
மாடு என்ன வீட்டு போட்டுனா தெரியுதாங்க.
ஒன்றரை ரெண்டெல்லாம் பெரிய மாடு
ஏய் புறா.
மாடு ஒன்னும் அவசரப்பட மாடு பின்னாடி பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்க. தம்பி நம்ம கமிட்டியில எல்லாம் முன்னாடி வந்துருங்க.
என்ன மாடு வருது, அங்கெல்லாம் வருது.
கொஞ்சம் நிப்பாடுங்க தம்பி. நம்ம பைக்ல கொஞ்சம் ஓப்ப
அண்ணா என்ன மாடு வரல, என்ன மாடு வரல, என்ன மாடு வரல.
பெரிய மாடு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வழியா. தூக்கியாரியா தூக்கியாரு தம்பி எடுங்க.
ராகுலு
ஐஸ்கர்ற ஐயா ஐஸ்கர்ற அவர் உள்ள போய் மாடு ஓடியாச்சு.
அங்கே இவங்களுக்கு சீட்டு இப்போ குழுக்குனதே தெரியலை.
உள்ள போயிருங்க. உள்ள போங்க. உள்ள போய் யாரும் பாருங்க.
அந்த இப்போ வந்துட்டு போகிறார்ல.
ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு, இன்னும் ஒரு வண்டி வரணும்.
அப்ப நம்ம வேணா கொஞ்சம் வந்துங்க டிரைவர். அப்ப
அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
வரட்டும் வரட்டும். வந்த மாடு பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. பூட்டினோன்னா அப்புறம் மாடு சீட்டு வாங்க.
ஆ யார் வாங்குறா?
தம்பி எல்லா பைக் போயிருங்க.
இன்னும் ஒரு வண்டி வரல,
ஐயா போயிருங்க.
இன்னும் ஒண்ணு
இன்னும் ஒன்று வரல.
வந்துருங்க, எல்லா பைக் வந்துருங்க.
கமிட்டி வண்டி இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
ஏ இன்னும் ஒன்று வரல.
ஒன்றரை இரண்டெல்லாம் ஒன்பது வண்டியா.
ஆ Oor kuruvi Oor kuruvi Oor kuruvi.
Sivaganga மாவட்டம் சேவ பெருமாள் Ayyanar கோவிலை பிறவி எடுப்பு விழா முன்னிட்டு செம்பனூர் மற்றும் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் இளைஞர்கள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக நடைபெறக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டியா.
Oor kuruvi Live. சரி ரைட் பாருங்க.
இந்த பைக் எல்லாரும் வந்துருங்க.
ராகுல வண்டி எங்க இருக்கு? சரி வண்டி எங்க இருக்கு? சரி நான் எடுத்து முன்னாடி நிற்கிறேன், இந்த ஓரத்துல நிற்கிறேன்.
யூடியூப் சேனல் பைக் தவிர உள்ள யாரும் அனுமதி இல்லை. எல்லாரும் முன்னாடி வந்துருப்பா. ஏன் ஒரு வண்டி ரெடி பண்ணுங்க. செம்பனூர் சேவுக பெருமாள் ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு செம்பனூர் புதுக்குடி வெங்கட்ராயபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டியா.
அண்ணே
சிவகங்கை மாவட்டம் மடைக்கரைப்பட்டி சேர்ந்த கோட்டைசாமி புதா, கத்தக்குறிச்சியை சேர்ந்த நாச்சியார், தேனி மாவட்டம் சுருளிப்பட்டியை சேர்ந்த மேல கொட்டகை வகையரா, மதகுபட்டி கே ஆர் பச்சையப்பனம்பலம், பறவை நாரத்தந்தை சோனைமுத்து சேர்ந்த நினைவாக வெய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மோகன், கூத்தலூர் உதாசரி கோவிலூரை சேர்ந்த கோகுல், சேர்ந்த அரசு நகரி பட்டணம் சாதிக் பாட்சா, நகரம்பட்டியை சேர்ந்த கலா மணியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே
பேச்சு அடிச்சு மணி நான் எனக்கு பேச்சு வரலையா? நீ நின்றதாடா உனக்கு காது கெட்ட போன் பேசுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டியால் சீட்டு மாடு ஒன்பதாவது மாடு வந்துருச்சான்னு கேட்டு போவாங்க.
வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன இல்லையா?
லைட்டாக தள்ளிக்கிறீங்களா? வந்து வண்டி எடுத்தால் அதில் ஏறணும்.
எப்பப்பா வருது?
அந்த வண்டியில் தான் போகணும். எப்போ எடுக்கிறான்னு தெரில.
ஒரு சாவி கொத்து வச்சு கீழே வந்து இருந்திருக்கு. அடையாளம் சொன்னது வந்து வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட பொட்டாசி சாவிகள் நிறைய இருக்குது.
ஹலோ, எங்கே நிற்கிறீங்க? எங்கடா நிற்கிறீங்க?
எப்ப அந்த காரு பைக்ல வந்து நிப்பாட்டுங்கப்பா. என்னப்பா பண்றியா? ஆறு மாறு பஸ் வர சொல்லிருங்க. அப்ப டிரைவர் அப்ப நல்லா லெப்ட் வர கிடைக்கிறேன். அந்த பஸ் போட்டேன். ஆறு மாறு குழாயை கொண்டுட்டு போயிடுவாராம். இந்த மாபெரும் மாட்டு வண்டி இலை பந்தயத்தை கொடியேற்று துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு செம்பனூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கொடியேற்று துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
ஓட்டுற ஆள் வரணும்.
பெருமையோடு தெரியப்படுத்துகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டியா. பெரிய மாடு பின்னாடி ஒன்பதாவது மாடு வந்துருச்சான்னு கேட்டு வாங்கி சொல்லிட்டு வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அப்புறம் இருண்ட போத இன்று இரவு சரியாக ஏழு மணி அளவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம்.
நைட்டு ஆர்டர் போடலாம்.
ஆடல் பாடல் வாய பழக்க இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு செம்பனூர் கிராம பெரியவர்களும் இளைஞர்களும் கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளாரா? ரைட்டா விட்டுப்பா, ரைட்டா விட்டுப்பா.
மெதுவா தேவையா தம்பி, இந்த பைக் யாரும் வந்துடுற.
சீட்டு வாங்கிட்டு வரானே.
வேன் மெதுவா, வேன் மெதுவா. பைக்ல போயிரு. கொத்தனாரு கொத்தனாரு பைக்ல முன்னாடி போ, போவா முன்னாடி போயா. அட ஏழை போவா.
ஆள் இருக்காப்ல.
தம்பி பைக்ல போயிருங்க. ஏப்பா மணி மாடு ஒண்ணு குறுக்க வருமா?
ஏய் எடுறா. ஓடிய ஓடு. எப்போ வெடி?
ஏய் வாடா, என்னடா
கோயில் மாடு வர்ற பாரு.
வாடா. முதல் பரிசு இரண்டாவது அசடு வைக்கப்படு. மங்கள கங்காணி ஆண்டவன மூலமா அருமனூரை சேர்ந்த முருகனா
சென்டரில் போடு.
பெறுவதற்கு கல்லன் உடையப்பா சக்தி அம்பலம். இரண்டாவது அசோட்டர் மடைக்கருப்ப சாமி துணை மடைக்கருப்படி கோட்டைசாமி பெறா கத்தக்குறிச்சி நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டியால் வேன் மெதுவா. சாரதியில வேன் நிக்குது, லாரி நிக்குது, பாலம் இருக்கு, கவனா. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் சிவ பெருமாள் ஐயனார் கோவிலுடைய விரதெடுப்பு விழாவை முன்னிட்டு செம்பனூர் புதுக்கொடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வேன்பொருப்பா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாடு விஷயத்தில் ஒன்பது வழியால் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஏய் தம்பி, டேய் வாடா, அங்கேதான் லைவ் போடுறானே, அப்புறம் நீ என்ன செல்லுல இருக்கிற? தம்பி பைக் முன்னாடியா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காணி ஆண்டவன் நம்மள வேணிக்காத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். தம்பி முன்னாடி ஒரு பைக் போயா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அருப்பனூர் முருகன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நகரப்பட்டியை சேர்ந்த கலா அவனியாபுரம் அழகு நினைவா. வலது பக்கம் லாரி. டேய் தவா மாட்டை விழுத்தரா லாரிடா.
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கம் காரு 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 காரு. ஒன்பது வடிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கங்காணி ஆண்டவன் அம்பரா மேனிக்காத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது வந்து மாடு நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் அரும்பனூர் முருகன். நான்காவது வந்து மாடு கல்லல் களத்தி ஐயனார் துணையா, கடுக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வையா, மதகுபட்டி பச்சை பணம் மூலமா. கடுமையான போராட்டம். வலது பக்கம் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் தேவ பெருமாள் ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முன்னாடி போன பைக் போப்பா. நடைபெற்றுக்கூடிய பெரியமாட்டு விதத்திலே ஒன்பது வழியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூரை சேர்ந்த கங்காணி ஆண்டவனம்பலம். இரண்டாவது வந்து மாடு மதகுபட்டி பச்சையப்படும் பலம். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டு மேல்கோட்டை மேல்கோட்டை மகேரா. மூன்றாவது வந்து மாடு கல்லில் வலது பக்கத்துல விளையாட்டுக்கிறது ஓட்டாளி கவுடா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கல்லில் உடையப்பா சக்தி மூலமா மடைக்கரைப்பட்டி கோட்டை சாமி ரத்தக்குறிச்சி நாச்சியாரா, பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வையா. தம்பி தம்பி டேய் டேய் வந்துறியா, முன்னாடியா முன்னாடியா போறியா, முன்னாடி போறியா தம்பி, போயா போயா.
ஏய், எந்திரிச்சு நிக்கல, ஏன்டா திரும்பி பாக்குற?
ஒன்றல்ல இரண்டுல ஒன்பது வடியா. போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா.
மாடு அடிக்க.
உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இரு, வலது பக்கம் லாரியா. டேய் சொல்ற காது கேக்குறியா? டேய் தம்பி முதல் ஓட்டி உள்ளோட்டி யாரா? உனக்கு தடை போடணுமா? வேலை இருக்கியா தம்பி? வேறு வந்துருப்பா. மாடு ரெண்டு மாடு சமகண்டு வரப்போது உள்ளோட்டி இறக்க கூடாது. கடுமையான போராட்டத்தில் முதல் பரிசை பெறுவதற்கு கடுக்காபால பால்சாமி சேர்வையா, அரசு நகரிப்பட்டம் சாதிக் பாட்சாவா, ஓட்டி வருகின்ற சாதி கலையரசார் பைகோபா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேற்கோட்டை வகையரா மதகுப்பட்டி பச்சையப்பன். போடுபா போடுபா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடிகார். மூன்றாவதா செம்பனூரை சேர்ந்த கங்காணி ஆண்டவன் அப்பரா.
சென்டர்ல போட்டு, சென்டர்ல போட்டு, சென்டர்ல போட்டு.
அது மதகுப்பட்டி சைட்ல வர்றது அதானே, கடுக்காப்பள்ளம் தானே. தம்பி தம்பி பைக் வையா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வாய், அரசு நகரி பட்டணம் சாதிக் பாட்சா வேண்மல்வா.
ஸ்லோ பண்ணு. வேற இந்த மாடை விட்டுரு.
இரண்டாவது வந்துள்ள முதல் ஓட்டி பச்சையப்படும் பலம் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேற்கொட்ட வகையரா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கங்காணி செம்பனூர் ஆண்டவன் அம்பலம் மேனிகாத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார்.
டேய் டேய், ஓடிக்க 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 ஓடிக்க.
நான்காவது வந்துள்ள கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஐந்தாவதாக பறவை நாகத்தந்தை சோனைமுத்து சேர்வையா, பூப்பனூர் ரியாசிரியா, கோவிலூரா சேர்ந்த கோவிலா.
நகரப்பட்டி கல அவனியாபுரம் அழகு நினைவா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
ஒன்பது வண்டிகள். முதமாடு முதமாடு யார் பேர் கேட்டு
பரவ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்ட பறவை நகரம் தந்தை சோனைமுத்து சேர்வாய். போடுபா போடுபா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பறவை நகரம் தந்தை சோனைமுத்து சேர்வாய் பையக்கரைப்பட்டி சுரேஷ் பானா ஓட்டி வருகின்ற சாரதி மருந்து. இரண்டாவதா முதல் பட்டி பச்சை பணம்பலா. மூன்றாவதா கல்லல் உடையப்பா சக்தியம்மலா. நான்காவதா செம்பனூர் கங்காணி ஆண்டவனம்பலா.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டியா. வாப்பா விருது வாப்பா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேர்மெதுவா வேர்மெதுவா. செம்பனூர் தேவர் பெருமாள் ஐயார்களுடைய பிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்பது வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஓட்டாளி உள்ளோட்டிகள் விரட்டு ஓடிக்கிறீங்க. யாரும் உள்ள போனா மறுத்து கொடுக்குறாரு. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மானா. இரண்டாவது வந்துட்டிருக்கிற மதுரைப்பட்டி பச்சை பணப்படா தேனி மாவட்டம் சுள்ளிப்பட்டி மேற்கோட்டை வகைரா. மூன்றாவது வந்துட்டிருக்கிற மாடு செம்பனூர் கங்காணி ஆண்டவன் பலமா கல்லல் உடைப்பா சக்தியம் பலமா? கடுமையான போராட்டம். ஐந்தாவது வந்துட்டிருக்கிற மாடு நகரம்பட்டி சேர்ந்த கலா அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
ஸ்லோ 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 பண்ணு, ஸ்லோ பண்ணு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
இந்த பின்னாடி போயிட்டு வருமா?
போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வார் பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் ஜானா. இரண்டாவதா முதல் வண்டி பச்சை பணம் தில்லிப்பட்டி தேனி மாவட்டம். ஏய் டேய் ரெண்டு பேரும் விளையாட்டு பண்ணாத பைக் போயிருக்காங்க.
ஏன் எத்தனை வண்டி போயிருக்கு? இங்கே வருன்னு நமக்கு நேரம் வரும். ஓரத்தில் விட தானே. சரி போட்டு சரியா ஓடியா.
மாட்டை வருஷம் எடுங்க. பச்சை கொடி பச்சை கொடி வருஷம் எடுப்பா, வருஷம் எடுங்க தம்பி. ஒரு ஆள் தான் முடிக்கணும். இருப்பா இருப்பா.
வெயிட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. போட்டு எதுக்கு மாடு? ஸ்லோ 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 ஸ்லோ
பறவை நேரத்தை ஜோனி முத்து அந்த கார் யாரு? என்னப்பா அந்த மாடு எப்படி தம்பி யாரு பாட்டு ஓடுவா. முதலாவதாக படம் பச்சியப்பா நம்பளா தம்பி நாளா இரண்டாவதா முதல் பி ஆர் பச்சையப்பா நம்பலா குருவிப்பட்டி மேல்கோட்டை வகையரா மேல்கொட்டு முறையரா. மூன்றாவதா பறவை நேரத்தது கோணைமுத்து நேர்வா. நான்காவதா செம்பனூர் நம்பலா வீணிக்கார யசோதா நந்தகுமார் பைக்காரா போடா டேய் ஆயா நகரம்பட்டி கலா பைக்க வாயா சிவா மகள வேல்முருகாப்பா வேல்முருகா உள்ளாட்டி மணி உள்ளாட்டி வண்டியில மணி உள்ளாட்டி வேல்முருகா தம்பி முன்னாடி வந்தவையா.
லைட்டா ஓட்டி
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பார் சக்தியப்படா. இரண்டாவது முதல் பி ஆர் பச்சையப்ப நம்பரா. மூன்றாவது அண்ணன் பறவை நேரத்துக்கு கோடைமுத்து சேருவார். ஏன் போடுப்பா ஏன் போடுப்பா. நான்கு செம்பனூர் அவ்வளவு மாறி கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா மடக்கிற ரத்தக்குறிச்சி நேர்த்தியா.
எடுத்துக்க. ஏய் ஓட்டுப்பா.
ஒன்பது வண்டிகள் வண்டிகள் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பார் சக்தியப்படார். ஓட்டி வருகிற சார் இரண்டாம் மணி போடுப்பா. தேனி மாவட்டம் குருவிப்பட்டிய வேலிப்பட்ட முறையரா.
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குறிச்சி மடைக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிள்ளை. ஐந்தாவதா செம்பனூர் கங்காணி ஆண்டவனங்களா வேணிகத்த நந்துதா நந்தகுமார் போடுவா. ஆறாவதா முன்னிருக்கிற மாடு நகரம்பட்டி கலா அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
பின்னாடி
ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியா. செம்பனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெறக்கூடிய பெரிய மாட்டு வண்டி ஒன்பது வண்டிகள்.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு யாரா எண்பத்தாறு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டம்? முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளப்பா முதலாவதா முதல் கள்ளப்பா கலியாபட்டி செல்வியா செம்மனூர் கங்காணி ஆண்டவன் நம்பலாம் வேணிகத்த நந்துதா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி. ஆறாவதாக நகரப்பட்டி அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. போடுவா போடுவா வேன் போடுவா வேன் போடுவா வேன் போடுவா. முதல் பரிசு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? இரண்டாவது முள்ளிப்பட்டி மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவையா புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குறிச்சியா மடக்கரைப்பட்டி கோட்டை சாமி பிள்ளையா? தம்பி உள்ளூர் விரட்டு ஓடுங்க. மூணாவது நாலாவது மாடு விரட்டு ஓடிக்கிறீங்க, ஓட்டாளியை மறைச்சுக்கிறாதியா. ஏ தாப்புல வர வேற உறங்கணுப்பா. மூணாவது நாலாவது மாடு மறைச்சுக்கிறாதியா, விரட்டு ஓடிக்கிறீங்க. அந்த வீடியோ போய் முன்னாடி வாப்பா, ஊருக்கு முன்னாடி வா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சத்தியம்பரா ஓட்டி வருகிற சாமி பதினெட்டாம் மணியா.
ஓகே போடு.
இரண்டாவதா தேனி மாவட்டம் குருளிப்பட்டி மேல்கோட்டை மதுரா மதகுப்பட்டி மணியா தவமணியா? முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணி. இரண்டாவதாக குருளிப்பட்டி தவமணி. முதலில் படி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் எத்தாப்புல கார் ஒரு சொல்லுப்பா கல்லல் உடையப்பா சத்தியம்படா. இரண்டாவதா மதகுப்பட்டி பி ஆர் பச்சையப்பனம்படா. ஏய் டேய் டேய் நிப்பாட்றா. டேய் ஊரா சட்டா பரிசு வேணுமா வேணாமாடா? டேய் அவனை நிக்க சொல்றா. டேய் பரிசு கிடைக்காத தம்பி, உனக்கு பரிசு கிடைக்காதடா. டேய் நிப்பாட்றா.
ஏய் ஏன்டா நான் மாடு நல்லா.
என்னடா போச்சு.
பரிசே இல்ல. நீ என்ன கம்பம் நினைச்சியா? பரிசு இல்ல, போ, உனக்கு பரிசே இல்ல. முதலாவதாக கல்லருடையப்பா சக்தி அப்பா. அப்படியே அப்படியே வாங்கிக்கப்பா. ஒரு நிப்பாட்டுப்பா, வேணும் நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா. வெளியே வாங்கிருங்க
டேய், நீ ஏன் குறுக்க வர்ற?
தம்பி. ஓட்டாளி லோடி, நீங்க வா, நீங்க வா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மடக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிரதர் கத்தக்குறிச்சி நாச்சியார். நான்காவதாக பறவை நாரத்தந்தை சோனைமுத்து சேர்வாய் பொய்யக்கரைப்பட்டி சுரேஷ் மானா. எப்படி வாங்கிங்க? செந்தி கடியாவடி செந்தி மாட்டை கொண்டாப்பா. யாரா பைக்கு? அவன் யாரா பைக்கு? தோட்டத்துக்கிறே வேலை செஞ்சுக்கிறியா? அந்த பைக் யாராமே? அந்த பைக் என்ன அடுறா அவனை.